வந்துச்சு?
தண்ணி ஒரு ஒரு அதான் சார் ஏழு எட்டு வருஷத்துக்கு ஆகும் சார்.
இருபது அடிக்கு கீழே இந்த கருங்கல் வந்துட்டுனா நீங்கள் கிணறு அடிச்சிருக்கக்கூடாது.
ம் ம்
கிணறு அடிக்கிறதுக்கு எவ்வளோ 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 அமௌண்ட்டு செலவாச்சு?
அது ஒரு நாலு நாலு நாலரை லட்சம் ஆச்சு.
ஸோ எவ்வளோ அறியாமை. கிணறு அடிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன கூட கூப்பிட்ருக்கக்கூடாது, விஞ்ஞான முறைப்படி கூட பார்த்துருக்க வேண்டாம்.
ம் ம் ஆ ஆ
ஒரு டெஸ்ட் போர்வெல் நூறு அடிக்கு ஒரு முக்காலி போட்டு ஒரு டெஸ்ட் போர் போட்டு அறுபது அடிக்கு, அது கோடை காலத்தில் போடணும், செப்டம்பர் மாதம் போடணும்.
அடிச்சிடலாமா? ஆ ஆ ஆ ஆ
அப்படி போட்டு தண்ணி வந்திருந்தால் அதில் கிணறு அடிச்சிருக்கணும்.
ஆ ஆ
இல்லை என்ன சர்வே பண்ண கூப்பிட்டுருந்தா நான் எங்கே இதிலெல்லாம் எதில் டெஸ்ட் போர் போடணும்னு நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். கிணறு அடிக்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கவனமாக செய்ய வேண்டிய வேலை. ஒரு மூணு ஒரு அஞ்சு ஆறு லட்சமா அஞ்சாறு லட்சத்தை வீணாக வீண் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
இது ஒரு தொட்டி, கருங்கல் தொட்டி தான் உருவாக்கிறீங்க. அதில் வேறு சைடு வேறு சைடு ஒரு வேலை போட்டிருக்கீங்க. இப்போ ஆழம் எவ்வளோ இருக்குது கிணறு?
ஆழம் வந்து நாற்பத்தஞ்சு அடி.
கருங்கல் தொட்டி இது அவ்வளோதான். ரெக்கார்ட் பண்ணலாம்னா
ம் பண்ணிங்க.
காந்தீஸ்வரபுரம் புதூர் பஞ்சாயத்துன்னு சொன்னீங்க, செழியநல்லூர் பஞ்சாயத்து, மானூர் ஒன்றியம். இவங்க ஏற்கனவே ஒரு பழங்காலத்து கிணறு இருந்திருக்கு, அதை ஆழப்படுத்தியிருக்காரு. அது இருபது அடிக்கு கீழே கருங்கல் பாறை வந்திருக்கு. அதிலே உஜாராக இருந்திருக்கணும். கிணறு அமைக்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். அதாவது அதை வந்து அறிவுபூர்வமாக செயல்பட்டால் ஒன்றுமே இல்லை, நம்ம நஷ்டத்தை குறைக்கும். டெஸ்ட் போர்வெல் போடுங்க. நீங்கள் எங்கே கிணறு அமைக்க நினைக்கிறீங்களோ ஒரு நூறு அடிக்கு ஒரு டெஸ்ட் போர் போடுங்க. இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அறுபது அடிக்கில் தண்ணி வரணும். வந்தால் நீங்கள் கிணறு தாராளமாக அடிக்கலாம். அதுவும் டெஸ்ட் போருங்கிறது செப்டம்பர் மாதம் தான் போடணும். செப்டம்பர் அக்டோபர் முதல் வாரத்தில் போடணும். ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம்லாம் டெஸ்ட் போர் போட்டுறக்கூடாது. மேலே தண்ணி வந்துடும், அதை நம்பி இப்போ கிணறு அடிச்சிடக்கூடாது. இப்போ இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க பாறை அமைப்பு, அங்கே கோரி வேறு இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த அந்த பக்கம் கோரி தான், வடக்கு தெற்க பாறை அமைப்பு. அதனால் கிழக்கு மேற்கு நம்ம ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். இது முதல் ஸ்கேனு. இரநூறு மீட்டர் அளவுக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு இது நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனு இரநூறு மீட்டர் ஆழம். அதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். நூறு மீட்டரில் ஆழத்தில் ஒரு பாயிண்ட்டு ஒரு பிரேக்கு கிடைக்கு, அது அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் வந்து முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு.
நம்ம இடத்துக்கு நேராக வடக்கு தெற்கு யாராவது போர் போ போட்டு போட்டிருக்காங்களா? இது மூணாவது ஸ்கேன். வேறு ஒரு அவங்க இடத்தினுடைய தெற்கு ஓரம். டிரான்ஸ்போர்ட்டர் கருவி மேற்க இருக்குது. இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த வரிசையில் ரெண்டாவது ஸ்கேன் பார்த்து முந்நூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்ததில் ஒன்றும் அடையாளம் வரல. உள்ள பாறையாக தான் காட்டுது. இங்கே ஏற்கனவே முதல் ஸ்கேனுக்கு நேர தெற்க பார்க்கும், அப்படி தானே? அங்கே ஒரு அடையாளம் அடையாளம் ஒரே ஒரு அடையா அடையாளம் வச்சுருக்கோம். நூறு மீட்டர் ஆழத்தில் பிரேக் காட்டுது. பாறை கருங்கல் பாறை முறிஞ்சு ஒரு பிரேக் காட்டுது. இங்கே ஒரு போர் முந்நூற்றி எத்தனை அடி போட்டிருக்காங்க?
தெரில, போட்டாங்க, தண்ணி கம்மி தான்.
ம்
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த மூணாவது ஸ்கேனில் ஏறக்குறைய இருபத்தஞ்சு அடி முப்பது அடிக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறையாக காட்டுது.
ஆமாம், எழுதி கொடு சார், எழுதி கொடு சார்.
ஒன்றுமே இல்லை. இங்கே நூற்றி இருபத்தஞ்சி மே மீட்ரு ஆழத்துக்கு கீழே பார்க்குறது தேவையில்லை.
ஆமாங்க சார், ஆமாம் சார்.
பார்க்குறதா இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம் மட்டுமே பார்க்கலாம். இங்கே இது ஊரணியே என்னது?
இது ஊரணி
இது நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. மேலே ஈரப்பதமாக காட்டுது. அதனால் டெப்த்தை குறைச்சி இது நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஃபோன் இருந்தால் கொடுங்கண்ணே.
அதை கோரி இன்னும் ஆப்ரேஷனில் இருக்கோ?
ஆமாம்,
எது எது எத்தனை அடி ஆழம் போயிருப்பாங்க?
அது நூறு அடி ஆழம் இருக்கும்.
கோரி இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளோ இருக்கா? ஒரு முக்கால் கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர்.
அவ்வளோதான் இருக்குண்ணே. அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ ஆ
ம் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே குவாரி இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே இடம் வாங்கியிருக்கீங்க, தெரிஞ்சே வாங்கியிருக்கீங்க.
நம்ம வாங்கினவர் தான் வாங்கினேன்.
நீங்கள் வாங்கின அப்புறம் தான் குவாரி ஆரம்பிச்சதா?
ஆமாம்,
அப்போ நீங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கிட்டீங்களா?
அது வா ரெண்டு வருஷம் முன்னாடி தான், இப்போ தான் ஆரம்பிச்சாங்க தான்.
குவாரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்களா?
ம்
சரி சரி. குவாரி அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்குது. ஏகபோகமாக மேல் கசிவு நல்லா வரும்.
தனி சரி.
நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு குட்டை தான், ஊரணி. மொத்தம் நாலு ஸ்கேனில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
இந்த வழியில்
நாலு ஸ்கேன் பார்த்த இடம் வேறு, இது வந்து தனியாக ஒரு இடம். ஏற்கனவே பார்த்த இடத்துக்கு வடக்க கொஞ்சம் மேற்க இருக்குது. இதில் ஒரே ஒரு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான்.
அந்த குளத்துக்கு தண்ணி எங்கே இந்த
இது இந்த இடம் இன்னும் குவாரிக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு இந்த ஸ்கேன் முடிவில் கிழக்கு ஓரத்தில் ஒரு சுமாரான இடம் அடையாளம். மொத்தத்தில் இவங்களுக்கு ஐந்து ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணுமே மிகவும் சுமாரான அடையாளம் தான்.
அது யார் என்னது? பூமி என்ன? அவங்க
இவங்க ஃபஸ்ட்டு வந்து நான் நாலாவது ஸ்கேனில் உள்ள உள்ள அடையாளத்தை ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணி பார்க்க சொல்லியிருக்கேன்.
அது தண்ணி ம்
அது வந்து அதிகப்படி முந்நூறு அடி ஆழம் மட்டும் போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன்.
அம்மா வைக்கன்னு பேசுவாங்கம்மா.
அது ரிசல்ட்டு தெரிஞ்ச பிறகு மீதி இந்த ரெண்டு இடமும் போட்டு பா பார்த்துக்கலாம்.
ஆமாம் இவங்க யாரு? பக்கத்து வீடு. பூமியானே பேசணும், முன்னாடி பேசணும்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுலேயும் அடையாளம் இல்லை. இதுக்கு அருகிலே பார்த்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. இதைத்தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட சொல்லியிருக்கு. இது கடைசியாக பார்த்த ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட். குவாரி வைக்க தகுதியான இந்த இடத்துல ஒரு மூணு பாயிண்ட்டு கிடச்சிருக்குது, பெரிய விஷயமா தோணுது. அதை முதல்ல நாலாவது ஸ்கேன் அடையாளத்தில் முதல்ல முயற்சி பண்ணி பார்க்கணும்.